எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் பள்ளியில் வழங்கும் விலையில்லா சீருடைக்கு ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனித்தனியாக அளவு எடுக்கப்பட்டு வருகிறது. சில பள்ளிகளில் மாணவர்களின் விவரங்கள் சரிவர இல்லை என்று கூறப்பட்டுள்ளதால் பள்ளியில் வழங்கும் மதிய உணவை யாரெல்லாம் சாப்பிடுகிறார்கள் என்ற விவரங்களை T N S E D school ஆப்பில் அப்டேட் செய்யப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஏனென்றால் பள்ளியில் வழங்கும் மதிய உணவை சாப்பிடக்கூடிய மாணவர்களின் விவரங்கள் அடிப்படையில் தான் விலையில்லா சீருடை மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆகையால் இந்த நூன் மீல்ஸ் டீட்டெயில்ஸை T N S E D school ஆப்பில் நம்ம அப்டேட் செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தாலும் தற்போது அது அனைத்தும் டெலீட் செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் இந்த நூன் மீல்ஸ் டீட்டெயில்ஸை T N S E D school ஆப்பில் எவ்வாறு அப்டேட் பண்ணுவது அப்படின்றத பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோரை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் T N S E D schools அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ சர்ச் கொடுங்க. இப்போ T N S E D schools app வந்து உங்களுக்கு காண்பிக்கப்படும். அந்த ஆப் மேலே டச் பண்ணுங்கள். இப்போ இங்கே உங்களுக்கு அப்டேட் அப்படின்னு இருக்கும், அதை அப்டேட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஓப்பன் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த ஆப்பை நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆப்பை நீங்கள் இங்கேயே ஓப்பன் பண்ணலாம், இல்லை ஆப்பை விட்டு வெளியே வந்துருங்க. T N S E D school ஆப்பை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்கான எட்டு இலக்க யூசர் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பரில் ஃபஸ்ட்டு ஃபோர் டிஜிட் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இதை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இப்போ இந்த ஆப்பை நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா இது போல் உங்களுக்கு காட்டப்படும். அதாவது latest version is available, please update V zero point zero nine nine அப்படின்னு இருக்கும். அது கீழே நூன் மீல்ஸ் மாடுல் சேஞ்சஸ் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அதாவது இந்த ஆப்புக்கு அப்டேட் வந்து வந்திருக்கு, அதனால் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஆப்பை நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா கீழே ஓகே அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆப் வந்து அப்டேட் ஆகிடும். இப்போ இந்த பேஜை க்ளோஸ் பண்ணுவதற்கு மேலே இருக்க இந்த இன்ட் மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்கீம்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய வகுப்பை தேர்ந்தெடுத்துக்கோங்க, உங்களுடைய செக்ஷனை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வாங்க. லாஸ்ட்டாக நூன் மீல்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே உங்களுடைய மாணவர்கள் பெயர்கள் மற்றும் அவர்களுக்கான ஸ்டேட்டஸ் காட்டப்படும். இப்போ ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ அதை நீங்கள் எஸ் அப்படின்றத சேஞ்ச் பண்ணணும். அதற்காக அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் எஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ ஓகே கொடுத்துக்கோங்க. இது போன்று அனைத்து மாணவர்களுக்கும் எஸ் அப்படின்றத கொடுத்துருங்க. இப்போ சில மாணவர்கள் மதிய உணவு சாப்பிடல அப்படின்னா அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த மாணவர் மதிய உணவு சாப்பிடல அப்படின்னா நோ அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அந்த மாணவர் லாங் ஆப்ஷன் அப்படின்னா எல்ஏ அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. Not applicable அப்படின்னா என்ஏ அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையானதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. ஆசிரியர்களே, பெரும்பாலும் அனைத்து மாணவர்களுக்கும் எஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏனென்றால் மதிய உணவு சாப்பிடுகின்ற மாணவர்களுக்கு தான் விலையில்லா சீருடை வழங்கப்படும். ஆகையால் அனைத்து மாணவர்களுக்கும் எஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கலாம். அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவு சாப்பிடக்கூடிய விவரங்களை அப்டேட் செஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேவ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அவ்வளோதான் ஆசிரியர்களே. இது போன்று உங்கள் வகுப்பில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவு சார்ந்த விவரங்களை அப்டேட் செஞ்சுக்கோங்க. ஆசிரியர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.